பின்னாடி தான் என்னோட மகள்லாம் கெட்டு போயிட்டாங்கன்னு நினைச்சிட்டு இருக்கிறோம். அது சம்பந்தமாக கொஞ்சம் தெளிவாக சொல்லுவாங்க இன்ஷா அல்லாஹ். ஹலீஃபா இஜாத்.
கலீஃபா.
அஸ்ஸலாமு அலைக்கும்.
கலீஃபா கலீஃபா மாடு புடி மாடு.
சென்டர்ல போட்டுக்கலாம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வ பரக்காத்துஹு. என்னடா இது கடுப்பா வருது, போனாச்சி பார்ப்போம் வா.
இஜாத்ரி.
என்னடா இது செம்ம கடுப்பா வருது. ஆண்ட்ராய்டு ஃபோனு வாங்கணும் வாங்கினா நல்லாவே இல்லை.
ஹலோ மேன், ஒன்றுதான்
யார் நீ, எப்படி என் வீட்டுள்ள வந்தா?
உங்கள் வீட்டுக்குள்ளே ரூமுக்குள்ளே என்ன, உன் பாத்ரூமுக்குள்ளே நான் வருவேன்.
யாருன்னு சொல்லு.
நானா நீ ஆசை ஆசையாக வாங்குறல அந்த ஆண்ட்ராய்டு ஃபோனு தான்.
நீதானா அது? நான் இப்படி ஆனதுக்கு நீ தான் காரணம், நீ மட்டும்தான் காரணம்.
நானா உன்னை வாங்க சொன்னேன்? பல பேரை பார்த்தேன், உனக்கு வாங்கணும்னு ஆசை வந்துச்சு, அதனால நீ வாங்கின. அதை என்ன நீ இது இப்படி ஆனதுக்கு நான் தான் காரணம்னு சொல்கிற? என்னப்பா நான் உன்னை கெடுத்தேன்? எல்லாமே நீயா தானே தேடிக்கிட்ட.
நானா தெரியுறேன்? இதை வாங்கின பின்னாடி தான் நானா மாறிட்டேன் தெரியுமா? தினமும் காலையில் பஜர் தொலை போயிட்டு இருந்தேன். இங்கே வந்தது தொலகையும் போச்சு, தூக்கமும் போச்சு.
நைட்டு முழுக்க நான் பையனா பார்த்துட்டு இருந்தேன். நீ என்னென்ன பார்த்தேன்னு சொல்லட்டுமா? பார்த்ததெல்லாம் பார்த்துவிட்டு என்னைய சொல்கிறான் இவன். துலுகா போகிறதுக்கு நானா காரணம்? வந்துட்டா மூஞ்சி முகரையும் பாரு.
இது என்னன்னு தெரியுதா?
தெரியுதே.
இந்த கையால் தினமும் குர்ஆன் ஓதிட்டு இருந்தேன். இப்போ ஒன்றை துப்புறேன்.
ஹே நிறுத்த முதல்ல. என்கிட்ட பிளே ஸ்டோர் இருக்குது தானே,
இருக்கு.
அதில் எவ்வளோ குருவாப்பு இருக்கு. என்னைக்காச்சும் நீ போய் பார்த்திருப்பியா? இல்லை சர்ச்சாச்சும் பண்ணியிருக்கியா? நீ என்னென்ன சர்ச் பண்ண சொல்லட்டுமா?
வேணாம் வேணாம், எனக்கு தினமும் புக் படிக்கிற பழக்கம் இருந்துச்சு. இங்கே வந்ததில் புக்கே காணா போச்சு.
நீ டவுன்லோட் பண்ணி படிக்க வேண்டியதான தேவையான புக்ஸை நீ எதையே டவுன்லோட் பண்ணிட்டு இருந்த. பண்ணதெல்லாம் பண்ணிவிட்டு என்னைய சொல்கிற. உனக்கு தெரிஞ்ச ஒரே புக்கு ஃபேஸ்புக்கு மட்டும் தானே. ஸ்கூல் புக்கு கூட நீ அப்படி பார்க்க மாட்ட. ஆனால் ஃபேஸ்புக்கு பார்க்காம நீ இருந்ததே கிடையாது. இந்த மூஞ்சிக்கு புக் படிக்கிற பழக்கம் இருக்கான். நம்பிட்டேன் நம்பிட்டேன்.
இது என்னன்னு தெரியுதா உனக்கு?
இது என்னன்னே தெரியாம தான் இருக்கியா? கண்ணாடி.
உன்னால தான் போட்டேன். போட்ட பின்னாடி எந்த செயலையும் சரியாக பண்ண முடியலை, ஃப்ரீயாக தூங்க முடியலை, ஏன் ஓட கூட முடியலை.
உன் இஷ்டத்துக்கு இன்ஸ்டாகிராமை கண்ணுக்கு பக்கத்துல யூஸ் பண்ணுவேன். கண்ணு போச்சு காது போச்சுன்னா நானா பொறுப்பு?
நீ என்னப்பா செம்ம ஜாலியாக இருக்க. எங்கள் வீட்டில் வேலை பார்க்காட்டி என்னை தெருவில் துரத்தி துரத்தி அடிக்கிறாங்க. எல்லாம் உன்னால தானே.
உன்னை யாரு துரத்தி துரத்தி ட்விட்டர் பார்க்க சொன்னது?
நான் இப்படி ஆனதுக்கும் கெட்டு போனதுக்கும் நீ எந்த காரணமும் இல்லையா?
இது வேறயா? நீ மட்டுமா சொல்ற? இந்த உலகமே சொல்லுது என்னால தான் கெட்டு போயிட்டேன்.
இல்லை.
ஆஹா.
எங்கடா சொதப்பிடும்.
உங்க பிள்ளைகளுக்கு அழுகும் போதெல்லாம் எதுக்கு ஃபோனை கொடுக்கணும்? என்ன தேவை வந்துச்சு? நானா கொடுக்க சொன்னேன்?
இல்லை.
கொரோனா வந்துச்சு தானே, நானா சொன்னேன் ஃபோன் கொடுக்க சொல்லி?
இல்லை, எங்கள் அம்மா எங்கள் பேரண்ட்ஸு தான் வாங்கி கொடுத்தாங்க.
இப்போ சொல்லு யாரு காரணம்னு. குர்ஆன் வந்ததுக்கு அல்லாஹ் குர்ஆன்ல சொன்னாதானே? அல்லாஹ் குர்ஆன்ல சொன்னாதானே உங்க கைகளில் அழிவின் பக்கம் போகாதீங்கண்டி. இங்க பாரு, நேத்திக்கு இங்க ஆண்டு விழா நடந்துச்சு தானே? நிறைய வாலிபர்கள் இங்க தொழுக வராம பள்ளிக்கு வராம ஃபோன் யூஸ் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. இதுக்கெல்லாம் காரணம் நான் இல்லவே இல்லை. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி.
அடுத்ததாக ஒரு கட்டத்துக்கு பின்னாடி ஃபோன் ஹேங் ஆயிருமா இல்லையா? அதே மாதிரி அவங்களும் ஹேங் ஆகிட்டாங்க ஆண்ட்ராய்டு ஃபோன் பார்த்து பேசுறதுனால. அடுத்ததாக மூசா, ஃபர்ஹான், நபி, அர்ஷத். நாட்டு நடப்பு. அர்ஷத், மூசா.
பேப்பர் வந்துருச்சா? இன்னைக்கு என்ன பேப்பர்ல போட்டுருக்குது? எல்லாம் ஒரே செய்தியா தான் இருக்கும். அல்லாஹோ, இப்போடா ஒன்று முடிஞ்சு அதுக்குள்ள என்னன்னா?
மூசா மூசா. ஏய் திரும்ப சொல்கிறா டே. அதுலேருந்து ஆரம்பி, லெட்டர்லேருந்து ஆரம்பி.
இன்னைக்கு என்ன பேப்பர்ல போட்டுக்குது? எல்லாம் ஒரே செய்தியாக தான் இருக்கும். அல்லாஹோ, இப்போ ஒன்று முடிஞ்சு அதுக்குள்ள இன்னொன்னா?
எதுடா?
என்ன அலாவுதீன், ரொம்ப டென்ஷனா இருக்க மாதிரி இருக்கு, ஏன் என்னாச்சு?
இல்லடா, நீயே இதை பாரு.
இதான் விஷயமா? இதுக்கே அவ்வளோ எமோஷனல் ஆகுற? நான் கெஸ் பண்ணதான் நடந்திருக்கு, இதுக்குள்ள நடக்கும்னு.
ஓ, முன்னாடியே உனக்கு தெரியுமா?
தெரியும் தான், நமக்குள்ளேயே ஒற்றுமை இல்லை, வரம் போறவன் எல்லாத்தையும் செய்ய தான் செய்வான்.
ஓஹோ, நீ சொல்றதும் சரிதான்.
வெயிட் பண்ண, நான் ஒன்று சொல்றேன்.
ஏன் அங்கே அங்கே உட்காந்துரும்? இங்கே உட்காந்துடா, குறைஞ்ச போயிடும். என்ன அங்கே உட்காந்துரும்.
அஸ்ஸலாமு அலைக்கும்.
வலைக்கும் சலாம். வாங்க இப்ராஹிமா, நல்லா இருக்கீங்களா?
இருக்கேன்ப்பா.
செய்தி இல்லாம வர மாட்டீங்களா? என்ன செய்தி?
நாளைக்கு அசருக்கு முன்னாடி மகளுக்கு பேசி முடிக்கிறாங்க.
என்ன என்ன இப்ராஹிம், இப்பதான் புள்ள 10வது படிச்சிட்டு நீங்க அதுக்குள்ளே பேசி முடிக்கிறோங்கிறீங்க.
அவ்வளோதான் கண்ணு, காலகாலத்தில் முடிச்சு விட்டுணுப்பா.
நான் சொல்லதான் ஒண்ணு சொல்றேன், இந்த மாதிரிலாம் ஆள்லாம் இருக்கிறனால தான் ஒண்ணுமே விளக்குறதே இல்லை. இப்ப இவரோட மகளுக்கு என்ன தெரிய போகுது? மார்க்க சம்பந்தமாவா, இல்ல உலக கல்வி பத்தியா, இல்ல நம்ம வரலாறு பற்றியா, என்ன தெரிய போகுது?
டே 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 அங்கிட்டு போ டே.
ஒண்ணுமே தெரிய போறது இல்ல.
என்ன கண்ணு இப்படிலாம் பேசுகிற? பார்த்து பேசுப்பா.
நடக்கிறதானே சொல்றேன்,
அதுக்குன்னு சும்மா ஏதாச்சும் பேசிட்டு கூடாது.
நான் உண்மையை தான் நான் சொல்றேன்.
பொம்பளை பிள்ளைங்க படித்து என்ன செய்ய போகுதுங்க?
அவருக்கா வரும் வந்துரு.
வீட்டுக்குள்ளே இருக்க போகிற பிள்ளைங்க தானே. நம்ம ஊர் விளக்கு எடுத்து சொல்லி புரிய சொல்லு.
வாஹிதே வாஹிதே
தெரியாதா? என்னப்பா நீ? நம்ம பிள்ளைய பத்தாவது படிச்சுட்டா பேசி முடிச்சோமா, பன்னெண்டாவது முடிச்சா கல்யாணம் பண்ணி கொடுத்துடணும்ப்பா.
அடே, என்ன சொன்னாலும் உனக்கு புரியாதுடா.
ஹலோ வலைக்கும்.
வலைக்கும் சலாம். வாங்க ராவணா, நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேன். என்ன ஒரே சவுண்டாக இருக்கே, என்ன பிரச்சனை?
வாயிலே ஆவுது மாமா வந்துக்கிறாப்புல, சேர் எடுத்துட்டு வாப்பா.
அட நீயா நாளைக்கு விசேஷம் வச்சுக்கிட்டு என்ன பண்ணுற?
தெரியாதனமா வந்து மாட்டிக்கிட்டேன்ப்பா.
அடுத்து வந்துட்டாப்ல இவரே செவடகால சங்கூத மாதிரிதான். அம்மா இப்ராஹிம், உங்க அம்மா என்ன படிச்சிருக்காங்க?
8th படிச்சிருக்காங்க.
உங்கம்மா அலாவுதீன், உங்கம்மா?
9th வரையும் படி.
எங்க அம்மா 12 படிச்ச, அப்புறம் கல்யாணம் பண்ணி கொடுத்துட்ட.
வாப்பா மட்டும் படிச்சிருப்பாங்களே.
ஆமாடா, எங்க வாப்பா பிகாம் எம்காம்லாம் படிச்சுக்கிற.
உங்களுக்கெல்லாம் ஒண்ணு சொல்லவா? ஹதீஸ் இருக்கு தானே, அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவங்களுக்கு பின்னாடி யார் அதிகமா ஹதீஸ் அறிவிச்சிருக்கா?
தெரியலையா?
அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவங்க தான். இப்ப என்ன சொல்ல வரேன்னா, பெண் பிள்ளைங்க படிக்க வைக்கணும்னு சொல்றேன்.
பெண் பிள்ளைங்க படித்து வேலைக்கா போக போகிறாங்க? வேறு வீட்டுக்கு வாழ போகிற பிள்ளைங்க தானே, ஏன் எதுக்கு படிக்க வைக்கணும் சொல்லு?
இந்த மாதிரி மோர் முட்டி மாதிரிலாம் பேசிட்டு இருக்க கூடாது. பொண்ணு பேசி முடிச்ச பின்னாடி மாப்பிள்ளைகிட்ட என்ன சொல்லுவாங்க?
என்ன சொல்லியிருப்பான் அவன்?
பொண்ணு படிச்சது போதும், ஓதுனது போதும், வீட்டிலே இருக்கட்டும், சமையல கத்துக்கட்டும்னு சொல்லுவாங்களா?
அம்மா பேசி முடிச்சுட்டு அவங்க வீட்டு பிள்ளை தானே, அவங்க சொல்கிறத கேட்டு தானே ஆகணும்.
இதுக்கெல்லாம் நீங்க ஆதாரம் கேட்பீங்களா?
எப்படி கேட்க முடியும்?
கேட்கவே மாட்டீங்க நீங்களாம். அம்மா, உங்கள்கிட்ட ஒன்று கேட்கணும்னு நினைச்சேன். இந்த மாதிரி இப்பெல்லாம் இருக்கிறீங்களே எப்படி? இவர் என்னன்னா இப்பெல்லாம் 10வது படிக்குது புள்ள அப்படிங்கிறாரு. ஒன்றும் புரியலையே. அதான் படிக்க வைப்பீங்களா என்ன சொல்றீங்க?
அதுக்கு தானே டெய்லி டியூஷன் அனுப்புகிறோம்.
தொழுவ போகிற நேரத்தில், ஓதக்கூடிய நேரத்துல எல்லாம் எதுக்கு பிள்ளைங்களை டியூஷனுக்கு அனுப்புறீங்க? பிள்ளைங்க வந்துட்டு ஓதுக தொழுவ வந்தாலும் ஹதீஸ் படித்தாலும் உட்காரதே கிடையாது. சைத்தான் கூட அவ்வளோ ஸ்பீடாக போக மாட்டான் போல. போறல நீ
தொழுகைக்கு பின்னாடி ஹதீஸ் படிக்கணும் ஆதாரம் அதான் போகிறேன்.
இந்த மாதிரி சொல்லிட்டு அலையக்கூடாது.
இதே மாதிரி ஸ்கூல்ல போய் கேட்க முடியுமா? படிக்கிறதுக்கு ஆதாரம் இருக்காது. அங்கெல்லாம் கேட்க மாட்டீங்க, இங்க வந்து கேட்க புரிய. என்னடா உன் பழக்க வழக்கம் அதெல்லாம்?
என்னப்பா சொல்ல வரீங்க? தெளிவாக சொல்லு.
ஐயோ, பெண் பிள்ளைகளை படிக்க வைக்கணும்னு சொல்றேன்.
அதான் படிக்க வைக்கிறோமே, 10th 12th படித்தது போதும் அவங்களுக்கு
எந்த காலத்துல இருக்கா? காலம்லாம் மாறி போச்சு. பொம்பளை பிள்ளை படிக்க வைக்கணும்டா.
நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன சொல்லியிருக்காங்க? 7 வயசானா தொலைக்க அனுப்பணும், 10 வயசானா அடிச்சு தொலைக்கணும்னு சொல்லியிருக்காங்களா?
சொல்லியிருக்காங்களா?
இந்த மாதிரி படிச்சாதானே தெரிய போகுது. நான் மறுபடியும் சொல்றேன், தொழுவ போகும்போதும் ஹதீஸ் படிக்கலையும் உட்காரதே கிடையாது, உட்காரதே கிடையாது. சைத்தான் கூட ஒரு ஸ்பீடா போக மாட்டாங்க, உன் புள்ள போறான் தானே.
நீ சொல்கிறது சரிதான்.
அம்மா, அந்த இடத்துல டியூஷன் அனுப்புறீங்கன்னு கேள்விப்பட்டேன்.
டியூஷன் அனுப்புனா தான் படிக்கும்.
நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன சொல்லியிருக்காங்க? முஸ்லீமான ஆணும் பெண்ணும் படிக்கணும்னு. அப்பதானே பிள்ளைங்களுக்கெல்லாம் சொல்லிக் கொடுக்க முடியும்.
அவ்வளோதான்.
அதான்
மாட்டாமே மாட்டி வச்சிருக்கான் பாரு மைக்க கழுத்துல.
7 வயசானா தொழுகை அனுப்பணும், 10 வயசானா அடிச்சு தொழ வைக்கணும். அந்த நேரத்துல தான் பிள்ளைங்களெல்லாம் டியூஷனுக்கு அனுப்புறீங்க.
சொல்றது சரிதான்.
இப்போ நான் என்ன சொல்ல வரேன்னா, பெண் பிள்ளைகளை படிக்க வைக்கணும்னு சொல்றேன். ஸ்பெயின்ல இஸ்லாமியெல்லாம் கொல்லப்பட்டாங்களே, பார்த்துருக்கீங்களா?
ஏ உன்னால புக்கில் படிச்ச ஞாபகம் இருக்குடா.
அதே மாதிரிதான் இந்தியாவும் மாறிட்டு வருது. நம்ம வரலாறு தெரியாம இருக்கோம். நம்ம சமூகம் முழுவதுமே கருத்து வேறுபாடாவே இருக்கு.
நிறைய கருத்து வேறுபாடா?
ஆமா, இல்லைன்னு சொல்லதான் முடியுமா, இல்ல மறுக்கதான் முடியுமா? டிசம்பர் 6 அன்னைக்கு போராட்டம் பண்றாங்களே, ஏன் தெரியுமா?
ஆமாம்மா, குரூப் குரூப்பாக நான் பார்த்துருக்கேன்.
பள்ளிவாசலை மீட்டணும்னா போராட்டம். ஆனா நமக்குள்ளே ஒற்றுமை போச்சு. அடுத்து ஞானவாபி பள்ளிவாசலை கையை வச்சுட்டாங்க, அது எப்போ வேணுமோ போகலாம்.
அல்லாஹ் காப்பாத்தணும்.
அப்பனா நம்ம தலைமுறைகளுக்கு சொல்லி கொடுக்கணும்னா பெண் பிள்ளைகளை படிக்க வைக்கணும். அதுவும் நம்ம மார்க்கம் சொல்ல வழிமுறையில படிக்க வைக்கணும். அவ்வளவுதான்ப்பா நான் சொல்ல வர்றது.
புரிஞ்சுது புரிஞ்சுது. சரியான நேரத்துக்கு சரியான விஷயம் தான்ப்பா சொல்லியிருக்க. எனக்கு டைம் ஆச்சு, நான் போய் என் வேலையை பார்க்குறேன். நாளைக்கு பேசி முடிக்கிறேன், வந்துடுங்க.
இவன் எப்பயுமே அப்படித்தான்.
வாடா உங்க அப்பா, வேலை உட்காந்தா நம்ம சத்தியானத்தை குழப்பி விட்ருவாங்க.
ஏ காடி, என்ன சொன்னாலும் புரிய மாட்டா. வா, நம்ம வேலை நிறைய வேலை இருக்கு, வேலையை பார்க்க போவோம்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.